அங்கே இவாளுக்கும் தண்ணி ஊற்றிருக்கு தானே. சரி, இந்த கொடாப்புக்கு மேலே போடுங்க. இப்போ இதுக்கு மேலே போடுங்க, இதுக்கு மேலே போடுங்க. ஆ, அப்படியே போட்டுருங்க அதுக்கு மேலே.
ஹே ஹாய் மக்கள் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, முத முத போயிட்டு நம்ம ஆடு எல்லாத்துக்குமே வந்து சாப்பாடை கொடுத்துட்டு அப்படியே போயிட்டு நம்மளோட நாய் கடிச்ச ஆட்டுக்குட்டி இருக்கு இல்லையா, ஸோ அதுக்கு எப்படி வைத்தியம் பண்ணுறது அப்படின்றத உங்களுக்கு நான் லைவாக காட்ட போகிறேன். உங்களோட ஆட்டுகளுக்கு நாய் கடிச்சோ ஏதோ ஒரு புண்ணுன்னு வந்துருச்சுன்னா, அது வந்து கெதிச்சிருச்சு இல்லாட்டி பூச்சி வச்சிருச்சு அப்படி ஏதாவது நடந்துச்சுன்னா எப்படி மருந்து போடுறது, எப்படி அதை குணமாக்கிறது அப்படின்றத இந்த வீடியோவில் காட்ட போகிறேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்னு போட்டுக்கொள்ளுங்க. ஸோ இது மாதிரி வீடியோஸ் மற்றவங்களும் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணிடுங்க. ஓகே,
கொஞ்சம் போல கொண்டு வந்து சொக்கமில்லாத குட்டி கட்டினா சரி. இல்லை நீங்கள் விட்டுட்டு போனால் நான் கொண்டாந்து தருவேன்.
அது அந்த பெல்லாக்கொலையை தின்னு முடிச்சிடட்டும், பெல்லாக்கொலையை தின்னு முடிச்சிடட்டும். அம்மா வந்துச்சு கொலை எடுத்துகிட்டு வர்றதுக்கு.
நான் தாங்கனி.
இப்போ எங்கே போயிடுச்சு தெரியா, அங்கே வெட்டுறதுக்கு போயிடுச்சு போல. இப்போ
ஓகே, ஸோ இப்போ இங்கே நீங்கள் பார்த்துக்கிறது வந்து நம்மளோட நாய் கடிச்ச ஆட்டுக்குட்டி. இப்போ நாய் கடிச்சு வந்து கிட்டத்தட்ட ஒரு 10-15 நாள் ஆகிட்டுது. முத முத நான் நாய் கடிச்சதுக்கு எப்படி ட்ரீட் பண்ணேன் அப்படின்னா, பெட் கேர் கொண்டு போயிட்டு அங்கே போயிட்டு தான் மருந்து கொடுத்தேன். ஸோ என்ன மருந்து கொடுத்தாங்க, அப்படி எப்படி அதை ட்ரீட் பண்ணாங்க அப்படின்றது ஃபுல்லாகவே ஒரு வீடியோ எடுத்து சேனலில் ஏற்கனவே நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். பார்க்காதவங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்காக கொடுக்குறேன், கிளிக் பண்ணி பார்த்துக்கொள்ளுங்க. ஸோ இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, எல்லா புண்ணுமே ஆறிடுச்சு. ஒரு 3-4 புண்ணு இருக்குது. அது வந்து கெதிச்சிருச்சு, சலம் வச்சிருக்கு. அதை எப்படி நான் வந்து இப்போ குணப்படுத்த போகிறேன், என்னென்ன மருந்து யூஸ் பண்ண போகிறேன் அப்படின்றத இந்த வீடியோவில் நான் காட்ட போகிறேன். ஸோ நானும் அம்மாவும் 2 பேரும் சேர்ந்து இந்த ஆட்டுக்குட்டிக்கு வந்து மருந்து போட போகிறோம். ஸோ எப்படி அதை வந்து செய்கிறோம் அப்படின்றத இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ மருந்து கடை பேர் எல்லாமே நான் உங்களுக்கு வீடியோவில் மென்ஷன் பண்ணிடுறேன். ஓகே, ஸோ பாருங்கள்.
ஓகே, ஸோ முத நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல புண்ணை வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ண போகிறோம். ஸோ என்னத்தில் க்ளீன் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள்கிட்ட சர்ஜிக்கல் ஸ்பிரிட் இருந்துச்சுன்னா ஸோ அதை யூஸ் பண்ணுங்கள். யூஸ் பண்ணி புண்ணை ஃபுல்லாக க்ளீன் பண்ணுங்கள். எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னா, ஒரு இன்சுலின் ஒன்றுக்கு சர்ஜிக்கல் ஸ்பிரிட் எடுத்துக்கிட்டு புண்ணு உள்ளுக்கு நல்லாவே எல்லாமே ப்ரெஷ் பண்ணுங்கள்.
இதில் ஏதோ சலமஞ்சு விட்டு கீழே போட்டு
புண்ணு உள்ளுக்கு எந்த அளவுக்கு போகுதோ அந்த அளவுக்கு ஒரு 2-3 சிலிஞ்சர் போனாலும் பரவாயில்ல, ஃபுல்லாக ப்ரெஷ் பண்ணிவிட்டு சுற்றி ஃபுல்லாக
வடிகிறது
இல்லை இல்லை,
லேசாக அழுத்தி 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 தேய்ச்சி உள்ளுக்குள்ளே சர்ஜிக்கல் ஸ்பிரிட் எல்லாமே மறுபடியும் வெளியே எடுங்க.
அப்படி
ஸோ வெளியே எடுத்து ஃபுல்லாக தொடங்கி அப்படி ஒரு 2 முறை பண்ணுங்கள். ஸோ எப்படி பண்ணுறதுன்னா வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள்.
ஒரு மாதம் கிட்ட ஆக போகுது தானே.
எடுத்து துப்புராக்கிக்கலாம்.
என்னத்த அது சபை தானே இந்த அன்னைக்கு மாதிரி வந்துக்கிட்டு இருக்கோம். சரி தானே.
சரி, ஃபுல்லாக எடுத்துகிட்டு மறுபடியும் நல்லா க்ளீன் பண்ணி
பாருங்க, இதுக்கு இதுக்கு இதோ பாருங்க, காஞ்சா இருக்கு.
சுற்றி வடிஞ்சு.
நீட்டு சுத்தமாக பஞ்சு பத்தாது தானே.
அங்கிட்டு வந்துடணும்.
போகுதில்ல.
சரி சரி,
மருந்து தான் வருது என்ன?
மருந்து தான் ஃபுல்லாக எடுக்கணும். அது கழுவிட்டு
கழுவுறது தானே அடிச்சிருக்கோம். அது ஃபுல்லாக முக்கிய முக்கிய எடுத்து தொடச்சிட்டு.
மக்களை இப்போ நம்ம க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்க மாதிரி நீங்களும் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டீங்கன்னா அது உள்ளுக்குள்ளே ஊற்ற அந்த சலம் அதெல்லாம் ஒரு கிருமி அதெல்லாமே வெளியே வந்துடும். ஸோ இதுக்கு பிறகு நீங்கள் என்ன பண்ணணும்னா, இப்போ நான் அந்த காற்று மருந்து இருக்கு இல்லையா, அந்த சிவப்பு மருந்து, இதை வந்து சிலிஞ்சர் ஒன்று எடுத்துக்கிட்டு முதல்ல நீங்கள் எப்படி ப்ரெஷ் பண்ணி உள்ளுக்கு அனுப்புனீங்களோ அதே மாதிரி எத்தனை சிலிஞ்சர் வந்து உள்ளுக்கு ப்ரெஷ் பண்ணி அனுப்பலுமோ அந்த மெடிசின் ஃபுல்லாக எல்லாத்தையும் வந்து அனுப்பணும். ஸோ இப்படி ஃபுல்லாக அனுப்பிட்டோம்னா புண்ணு உள்ளுக்கு இருந்து வெளியே ஆறிட்டு வரும். நம்ம அந்த பவுடர் மாதிரி இருக்கிறத வந்து மேலால் மட்டும் போட்டோம்னா மேலே வந்து புண்ணு ஆறிடும், உள்ளுக்கு ஆறாது.
அப்படித்தானே
ஸோ உள்ளுக்கு ஃபுல்லாக புண்ணு கெதிக்க தொடங்கிடும். ஸோ அப்படி ஆகாமல் இருக்கிறதுக்காக தான் இந்த சிலிஞ்சரில் வந்து நம்ம மெடிசின் போடுறது உள்ளுக்கு. ஸோ உள்ளுக்கு ஃபுல்லாக ப்ரெஷ் பண்ணின கைக்கு உள்ளுக்கு ஃபுல்லாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஆறிட்டு வரும். உங்களுக்கு வந்து இது ஒரு நாள் விட்டு ஒரு நாள் போடலாம், சாரி டெய்லி ஒரு முறையும் போடலாம், இல்லாட்டி போனால் ஒரு நாளைக்கு 2 முறை, காலையிலே அந்திக்கும் அப்படின்னு போடலாம்.
பின்னாடி பூசி விடுறதுக்கு
நான் வந்து ஃபஸ்ட்டு ஒரு 10-15 நாளைக்கு காலையில் அந்திக்கும் ஃபுல்லாக தொடச்சி தொடச்சி போட்டுக்கிட்டு இருந்தேன்.
போதும் தானே மருந்து.
ஸோ இப்போ வந்து புண்ணெல்லாம் ஆறிஞ்சு இந்த 2 புண்ணு மட்டும் இருக்கனால இப்போ முன்ன மாதிரி ஆட்டுக்குட்டி படுத்த இடத்துல இருக்குது இல்லை. ஸோ வருத்தமெல்லாம் குறைஞ்சனால அது கொஞ்சம் திரிய தொடங்கிருச்சு. அதனால் ஒரு நாளைக்கு ஒரு முறை தான் போடுவேன், காலையில் இல்லாட்டி போனால் அந்திக்கு. ஸோ ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு இது மாதிரி போட்டுருவேன். ஸோ பாருங்கள், நீங்கள் இப்படி தான் நீங்கள் வந்து உங்களோட ஆட்டுக்குட்டியோ நாய்க்குட்டியோ கோழியோ ஏதோ புண்ணு இருந்துச்சுன்னா இந்த மெடிசின் வந்து உங்களுக்கு யூஸ் பண்ணால் இதே மெடிசன் யூஸ் பண்ணலாம். சரியா? பயமில்லாமல் யூஸ் பண்ணுங்கள், குணமாகிடும். ஏன்னா நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன், அதான் உங்களுக்கு லைவாக எடுத்து காட்டுறேன். கிட்டத்தட்ட ஒரு 10-15 நாளில் ஃபுல்லாக அவ்வளோ பெரிய காயம் இருந்துச்சு, ஆட்டுக்குட்டிக்கு நடக்க இல்லாமல் அது ஃபுல்லாகவே குணமாகிருச்சு. ஸோ அதனால தான் இந்த மெடிசின் நல்லம் அப்படின்றதுக்கு ஒரே காரணத்துக்காக தான் வீடியோ எடுத்து உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். ஸோ நீங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். உங்களோட ஆட்டுக்குட்டியோ ஏதோ நீங்கள் வளர்க்குற ஏதோ ஒரு பெட் இது மாதிரி நாய் கடிச்ச புண்ணுகள் அப்படி இப்படி வந்துச்சுன்னா உங்களுக்கு இதை குணப்படுத்திக்கிறதுக்கு இந்த மருந்தை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நாய் கடிச்சதில்லை, எந்த புண்ணு வந்தாலுமே அந்த புண்ணுக்கு இந்த மருந்தை வந்து யூஸ் பண்ணலாம். ஸோ மறந்துடாதீங்க, மறந்துட்ட பேரை வந்து நோட் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்புறம் மக்களே, ஒரு முக்கியமான விஷயம், ஆட்டுக்கு எது மாதிரி புண்ணுகள் வந்து இல்லாட்டி போனால் நோயாகி இருக்கும்போது சில நேரங்களில் சாப்பாடு எடுத்துக்காது. இப்போ நம்ம ஆட்டுக்குட்டினா சாப்பாடு எடுத்துக்கிறது, அப்படி சாப்பாடு எடுத்துக்கிட்டாலும் நான் கொடுத்தேன் ஃபஸ்ட் 3 டேஸு. ஸோ ஒரு 3-4 சேலைனை ஏற்றிருந்தேன். அப்போ வந்து அதுக்கு அந்த தேவையான சத்து வந்து உடம்புக்கு கிடைச்சிடும். அது சாப்பாடு எடுக்கிறதுக்கு சொன்னீங்கனாலும் ஆட்டுக்குட்டி வந்து அந்த ஒரு மயக்க மாதிரி ஆகி செத்து போகாது. ஸோ அதனால் மறந்துடாதீங்க, ஆட்டுக்குட்டியோ நாய்க்குட்டியோ எதாக இருந்தாலும் சாப்பாடு எடுத்துக்காட்டி போனால் அதுக்கு நீங்கள் வந்து சேலைன் கொடுத்தீங்கன்னா, சேலைன் விலை கம்மி உங்களுக்கே தெரியும். ஸோ சேலைன் கொடுத்தீங்கன்னா அது வந்து கொஞ்சம் எனர்ஜி பூஸ்ட் ஆகி உஜாராக நிற்கும். நான் வந்து 3 சேலைன் போத்த கொடுத்தேன் ஃபஸ்ட் 3 டேஸ்க்கு. அதுக்கு பிறகு அது கொலை திங்க ஆரம்பிச்சிருச்சு ஃபஸ்ட்லேருந்தே. ஸோ அதனால் டெய்லி எந்த நேரமும் அது கொலை மாற்றி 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 கட்டிக்கிட்டு இருப்பேன். ஸோ கொலையை சாப்பிட்டுக்கிட்டு இருந்துச்சு. டக்குன்னு வந்து எழுந்திரிச்சு நடக்க தொடங்கிச்சு. ஒரு 3-4 நாள்லேயே எழுந்திரிச்சு நடக்க தொடங்கிருச்சு, ஒரு பிரச்சனையும் இல்லாமல். இப்போ வந்து நல்லா இருக்குது. ஸோ குட்டியை நீங்கள் வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, இந்த குட்டி தான் அது. காது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஒரு 4-5 சென்டிமீட்டர் மாதிரி ஒரு துண்டு ஒன்று அப்படி இல்லை, நாய் பிச்சே எடுத்துருச்சு. ஸோ அந்த பொண்ணெல்லாம் ஃபுல்லாக ஆறிச்சு. அதை நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து புண்ணுக்கு ஃபுல்லாக மருந்து போட்டு முடிஞ்சிட்டேன். உங்களுக்கு நான் பாட்டுக்குட்டி கீழே இறக்கி காட்டுறேன் பாருங்கள்.
ஐயா நிப்பாட்டாமல் பட்டி போட்டணும். குட்டி நல்லா மெலிஞ்சிச்சு. எனக்கு ஒன்றும் இருக்க தெரியாது. தீனி தொலை ஏன் திங்குது அவ்வளோ பசி.
ஓகே மக்கள், இப்போ நீங்கள் பார்த்துக்கிறது வந்து அந்த ஆட்டுக்குட்டி தான். ஸோ கீழே இறக்கி விட்ருக்கேன். இங்கே பாருங்கள், ரத்தம் அடைஞ்ச மாதிரி இருக்கு இல்லையா? ஸோ அதெல்லாம் ரத்தம் இல்லை, அதெல்லாம் நம்ம சிகப்பு கலர் மருந்து வந்து இன்சுலினில் கொடுத்தோம் இல்லையா? ஸோ அந்த மருந்து தான் அது. காலெல்லாம் இப்போ நல்லா கீழே வச்சு நடக்குது, மேலெல்லாம் பாயுது, அப்படி ஒரு பிரச்சனையும் இல்லை. முன்ன மாதிரி நல்லா ஆக்டிவாக இருக்குது. ஃபஸ்ட்டு ஒரு 4-5 டேஸ் நடக்கவே இல்லை, அது படுத்த படுக்கையாக தான் இருந்துச்சு. நான் வந்து வயிற்றுல ரெண்டு சைடுக்கும் வந்து கயிறு போட்டு கட்டி மேலே நுப்பாட்டி வச்சுருந்தேன். ஏன்னா ஒரு சைடுக்கே படுத்துருந்துச்சுன்னா புண்ணாகிரும் அப்படின்றதுக்காக, இல்லாட்டி வயிறு ஊதிரும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக. ஸோ உங்களோட ஆட்டுக்குட்டியும் அப்படி வந்து ஒரே சைடுக்கு படுத்துருந்துச்சுன்னா எலும்பாமல் நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு ஒரு 5-6 ஹவராவது கொஞ்சம் கட்டி வைக்க பாருங்கள். அப்படி வச்சிங்கன்னா வயிறு ஊதிக்காது. ஸோ இல்லாட்டி போனால் வயிறு ஊதி அது ஒரு பெரிய பிரச்சனை ஆகிரும். ஓகே, ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஓல்னு போட்டு வச்சுக்கோங்க. ஸோ இந்த கிராமத்துலேருந்து நம்ம போகிற இந்த வீடியோஸ்க்கு நீங்கள் ஒரு சப்போர்ட் பண்ணுற மாதிரியாக இருக்கும். நம்ம சேனல் க்ரோ ஆகிறதுக்கு நீங்கள் பண்ணுற ஒரு பெரிய ஹெல்ப்பாகவும் இருக்கும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ண விருப்பம் இல்லாதவங்க வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் ஒன்று பண்ணிடுங்க. ஏதாவது பதிவு பண்ணணும்னா கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். ஓகே, ஸோ நம்ம இப்போ அப்படியே போயிட்டு நம்ம கோழிகளை பார்த்துட்டு மற்ற பெரிய ஆடுகளுக்கு அதையும் சாப்பாடை கொடுத்துட்டு வரலாம். ஸோ வாங்க அப்படியே வீடியோ கண்டினியூ பண்ணலாம். ஓகே
ஓகே மக்கள், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தேங்காய் பூ இருக்குது, பழைய சோறு, பாப்கார்ன் அதெல்லாம் இருக்குது. இதில் வந்து நம்ம கோழி தீவனம் எடுத்து போட்டு மிக்ஸ் பண்ணி குஞ்சு கோழி கொடுப்போம். ஸோ எப்படி கொடுக்க போகிறேன் அப்படின்னு பாருங்கள். சும்மா அப்படியே நம்ம வந்து கோழி தீவனம் போட்டால் கோழி தீவனத்தெல்லாம் பருப்பு இந்த காலால் கிண்டி கிண்டி வெளியே போட்டுரும். ஸோ அதனால் நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு பாருங்கள். ஓகே, ஸோ இன்றைக்கி நம்ம வந்து கோழி தீவனம், அரிசி இதெல்லாம் கலந்துருக்கு. ஸோ இதை வந்து எடுத்துக்கிறோம். இதுக்கு அரிசியும் கொஞ்சம் போட்டுக்கிறேன். இப்போ இதெல்லாம் என்ன செய்ய போகிறேன்னா ஃபுல்லாக வந்து தண்ணி ஊற்றி பெணைய போகிறேன். ஸோ தண்ணி ஊற்றி பெணைஞ்சி கொண்டு போய் கோழி குஞ்சு வச்சோம்னா கோழி குஞ்சு பருவுற நேரம் கீழே கொட்டாது. ஸோ வேஸ்ட் ஆகிறது வந்து கம்மி பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ வாங்க கொண்டு போயிட்டு வச்சு இதுக்கு நான் இப்போ வந்து தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்க போகிறேன். பக்கெட்டில் தண்ணி இருக்குது. ஸோ இது வந்து உங்களுக்கு கையிலேயே மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் க்ளவ் போட்டுள்ளதுனால நாற்றம் அடிக்கிறதுனால குச்சியில் மிக்ஸ் பண்ணுறேன். ஸோ ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி கொண்டு போயிட்டு கோழி குஞ்சு வச்சிட்டோம்னா வேஸ்டேஜை வந்து கம்மி பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ வாங்க போயிட்டு கோழி குஞ்சு வச்சிடலாம் அப்படியே கொஞ்சம் கிண்டிட்டு. ஸோ ஓகே மக்கள், இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட வெள்ளை கோழியும் மற்ற மண் கலர் நாட்டுக்கோழியும் முட்டை விட்றது தடுமாறிட்டு பாருங்கள், பக்கெட்டுக்கிட்ட போயிட்டுருக்கு. ஸோ நம்ம லேட்டாகி வந்து முட்டையை கலெக்ட் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள் வருது. இன்னொரு 10-15 நிமிஷத்தில் வந்தோம்னா நமக்கு முட்டையை வந்து கலெக்ட் பண்ணிட்டு போயிடலாம். வாங்க இப்போ அப்படியே போயிட்டு கோழி குஞ்சு தண்ணி வச்சுட்டு வரலாம்.
ஸோ ஓகே மக்கள், இப்போ பார்த்தீங்கன்னா கோழி வந்து முட்டை விட்டு கத்துற சத்தம் கேட்குது. இங்க பாருங்க, நம்ம போயிட்டு முட்டை எங்கே எடுத்தோம்? நீங்கள் எனக்கு அங்கேயா? அம்மா எங்கே போணுச்சு? எங்கே? அங்கே ஓட இல்லை, அங்கே எல்லாம் குளம் இல்லை உங்களுக்கு.
ஓகே மக்களே, இதோடு நான் வந்து இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். ஸோ இன்னொரு 2 டேஸில் திங்கக்கிழமை மறுபடியும் ஒரு புதிய வீடியோட சந்திக்கலாம். ஸோ அந்த வீடியோ நீங்கள் பார்க்கணும்னா மறந்துடாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஓல்னு போட்டு வச்சுக்கோங்க. ஓகே, நான் போடுற இந்த மாதிரி பெட் வீடியோஸ் எல்லாம் உங்களோட ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். ஸோ கூடிய சீக்கிரம் நம்ம வந்து நம்மளோட பேக்யார்ட் ஃபார்முக்கு ஒரு மாடு ஒன்று வாங்க போகிறோம். ஸோ உங்களுக்கு நான் ஏற்கனவே அந்த ஃபோட்டோஸ்லாம் போட்டிருப்பேன், பார்த்துருப்பீங்க. சில பேர் வந்து கமெண்ட் பண்ணி சொல்லியிருந்தீங்க நல்ல மாடு அப்படின்னு சொல்லிட்டு. பார்க்காதவங்க பார்த்துட்டு ஒரு ஐடியா ஒன்று இருந்துச்சுன்னா சொல்லுங்கள். ஸோ எடுக்கலாமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு புதிய வீடியோட திங்கக்கிழமை உங்களை நான் சந்திக்கிறேன். Okay sir.